நேற்றுக்கு ஈவினிங்கே வந்து செம்பருத்தி மொட்டை எல்லாம் பறித்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி காலையிலே செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அபிஜித் நட்சத்திர நேரம் வரதுனால சரி காலையிலேயே பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நிலைவாசலில் வந்து அழகாக கோலம் போட்டுட்டு விளக்கேற்றிட்டு முருகப்பெருமானுக்கு வந்து பால் அபிஷேகம் செஞ்சுருந்தேன். பூ பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் மலர்ந்திருந்தது. அதை அழகாக கட்டி முருகப்பெருமானுக்கு தொடுத்து போட்டுட்டு மல்லிப்பூ இருந்தது அதையுமே போட்டுட்டு இன்றைக்கி வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு அவருக்கு வந்து சாத்துக்குடி நெய்வேத்தியமாக வச்சுட்டு இன்றைக்கி தூப தீப ஆராதனையோட இன்றைய அபிஜித் நட்சத்திர வழிபாடு அண்ட் முருகப்பெருமானுக்கும் சேர்த்து நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. இந்த நட்சத்திர நேரத்தில் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அபிஜித்.
நட்சத்திர நேரத்தில் செய்யலைனாலும் பரவாயில்ல, தினமுமே அபிஜித் நேரம்னு ஒன்று வரும். அது எப்போ பார்த்தீங்கன்னா மதியம் சூரிய உச்ச வேலை இருக்கு இல்லையா, பன்னிரெண்டு மணி. அந்த பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி இருபத்தி நாலு நிமிஷமும் பன்னிரெண்டு மணிக்கு அப்புறம் வர இருபத்தி நாலு நிமிஷமும் சேர்ந்து நாற்பத்தெட்டு நிமிஷங்கள் அபிஜித் நேரம் இருக்குது. இந்த நேரத்திலையும் நம்ம வேண்டுதல் வச்சு வழிபாடு செய்யலாம்.